வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. நாடு முழுவதும் நாளை அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் பல முக்கிய விதிமுறைகளில் மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளது. இந்த மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது, அதனால் மக்கள் தங்கள் பாக்கெட்டில் உள்ள பணத்திற்கு என்ன செலவுகள் வரப்போகிறது என்று குறித்து அறிந்து கொள்ளலாம். சாமானிய மக்களின் அத்தியாவசிய பொருட்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது சமையல் கேஸ் சிலிண்டர். சிலிண்டரின் விலை ஏறும்போது அது சாமானிய மக்களின் பட்ஜெட்டை பதம் பார்க்கும். மாதந்தோறும் முதல் தேதியன்று எண்ணெய் நிறுவனங்கள் சமையல் கேஸ் சிலிண்டர் மற்றும் வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களின் விலையில் மாற்றத்தை கொண்டு வரும். அந்த வகையில் அக்டோபர் ஒன்றாம் தேதி சமையல் கேஸ் விலையில் மாற்றம் வருமா அல்லது அதே விலையில் நீடிக்குமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மனதில் எழுந்துள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் ஐம்பதிலிருந்து எழுபத்தைந்தாக உயர்த்தப்படுகிறது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய கட்டணம் நூறிலிருந்து நூற்றி இருபத்தைந்தாக உயர்த்தப்படுகிறது. புதிய ஆதார் பெற விண்ணப்பிப்போருக்கு இந்த கட்டணம் பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைகேடுகளை தடுக்கும் வகையில் அக்டோபர் ஒன்று முதல் காலை எட்டு மணிக்கு முன்பதிவுகள் திறந்த முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஆதாருடன் இணைக்கப்பட்ட ஐஆர்சிடிசி கணக்குகளை கொண்ட பயணிகள் மட்டுமே ஐஆர்சிடிசி வலைத்தளம் அல்லது செயலியில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு ஐஆர்சிடிசி கணக்கு உள்ள எவரும் வழக்கம் போல் முன்பதிவு செய்யலாம். ரயில் டிக்கெட்டுகளை மொத்தமாக வாங்கி அதிக விலைக்கு விற்கும் இடைத்தரகர்களை தடுக்கும் வகையில் இந்த விதிகள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுக்கு சிம்பிள் சொல்யூஷன் இருக்குது, பட் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லா ஐஆர்சிடிசி அக்கௌண்ட்டுமே ஆதாரில் கரெக்டாக இணைக்கணும், அப்போ தான் புக்கே பண்ண முடியும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடலாம். ரெண்டாவது, டிடிஆர் வந்து ஐ மீன் டிடிஇ வந்து எல்லா டிக்கெட்டுக்கும் எல்லாரோட டிக்கெட்டுக்கும் ப்ரூஃபு வாங்கி செக் பண்ணணும். இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. இப்போ யாருமே செக் பண்ணுறது கிடையாது. ரேண்டமாக ஏதோ ஒன்று நூறு பேரை பார்க்குறாங்கன்னா ரெண்டு பேரை ஒருத்தர் தான் பார்க்குறாங்க ஐடி ப்ரூஃப் வாங்கி. ஸோ நிறைய பேர் எக்கச்சக்க டிக்கெட்டை முன்னாடியே புக் பண்ணிவிட்டு கணேசன் புக் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ரமேஷுங்கிற ஆள் அதில் வந்து போவார். டிடிஆரும் ஓகே, பதினெட்டாம் நம்பரா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. தவிர இப்போ யாருமே டிடிஇ வந்து ஐடி ப்ரூஃப் வாங்கி செக் பண்ணுறதில்ல. அதை வந்து மேண்டேட்ரி பண்ணாலே எல்லாமே சால்வ் ஆயிரும். இந்தியாவின் டிஜிட்டல் பண பரிமாற்ற அமைப்பான யூபிஐ சேவையில் அக்டோபர் ஒன்று முதல் முக்கிய மாற்றம் ஏற்பட உள்ளது. அது என்ன அப்படின்னா, மணி ரிக்யூஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷனை தூக்குறாங்க. நிறைய பேர் ரிக்யூஸ்ட் அனுப்பி அதை பணம் அனுப்புகிற மாதிரி நம்ப வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் தூக்குறாங்க, நல்ல விஷயம். அடுத்து என்பிஎஸ் ஸ்கீம், ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பென்ஷன் திட்டங்களில் புதிய மாற்றங்கள் அமலாக உள்ளது.